அனைவருக்கும் வணக்கம். airport moorthy அவர்கள் மேல குண்டாஸ் போட்டிருந்தாங்கல்ல, அந்த வழக்குல நேத்தி சைதாப்பேட்டை நீதிமன்றம் போயிட்டு நம்ம காவல்துறையும் திமுக அரசும் விசிகா நபர்களும் ஒரு பெரிய அசிங்கப்பட்டிருக்காங்க, அவமானப்பட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி மேல வந்து குண்டாஸ் போடப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஆனா எந்த வழக்குல நாங்க குண்டாஸ் போட்டோம் அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்தோ திமுக தரப்புல இருந்தோ அரசு தரப்புல இருந்தோ வெளியிடவே இல்லை. குண்டாஸ் போட்டுட்டோம் அப்படின்னு மட்டும் சொன்னாங்களே தவிர எந்த வழக்குல போட்டோம் அப்படிங்கிறத சொல்லல. ஏன்னா குண்டாஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் எந்த வழக்குல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டாஸ் உடனடியா போடணும் அப்படின்னு போட்டுட்டாங்க. பட் எந்த வழக்குல போடுறோம் அப்படிங்கிறத குண்டாஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் காவல்துறையும் திமுக அரசும் விசிகா நபர்களும் ஒரு பெரிய டிஸ்கஷன் அப்படிங்கிறத நடத்திருக்காங்க. சோ அந்த அடிப்படையில நேற்று காலையில வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி நாங்க வந்து ரிமாண்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை முடிவு பண்ணிருக்காங்க. சோ வழக்கெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நேற்று செவ்வாய்க்கிழமை காலையில இது நடக்குது. இந்த ஒரு நாளுக்குள்ள எந்த வழக்குல நாங்க ரிமாண்ட் பண்ண போறோம், எந்த வழக்கை கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி கொடுத்து இந்த வழக்குல இவரை ரிமாண்ட் பண்ணோம், இந்த வழக்குல தான் குண்டாஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பிளான் பண்ணிட்டாங்க. நேற்று காலையில புழல் சிறையில இருந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கூப்பிட்டுட்டு வரப்போ இத மாதிரி ரிமாண்ட் பண்ண போறாங்க, இந்த வழக்குல குண்டாஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுல உள்ளவங்க யாருக்காவது வந்து சொல்லணும் முன்கூட்டியே இத மாதிரி நடக்கணும் அப்படின்னு. பட் அதை முன்கூட்டியே சொன்னா இந்த வழக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா airport moorthy தரப்பு வழக்கறிஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இதை ஃபைட் பண்ணி ஏதாவது ஃபைட் பண்ணுவாங்க, அவங்க இதுக்கான டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிடுவாங்க, இதுல இவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற ஆதாரத்தை எடுத்துருவாங்க. அப்படிங்கிறதுனால புழல் சிறையிலேருந்து இங்க கூப்பிட்டுட்டு வர அந்த டைம் இருக்குல்ல, அந்த நேரத்துல கரெக்டா ராயப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஏர்போர்ட் மூர்த்தியோட மனைவிக்கு ஒரு கால் அப்படிங்கிறது போயிருக்கு. என்ன அப்படின்னா, ராயப்பேட்டையில ஒரு நில அபகரிப்பு, இந்த குடுக்கறது வாங்குறது, கட்ட பஞ்சாயத்து பேசக்கூடிய ஒரு விஷயம் இருக்குல்ல, சோ அந்த அது சம்பந்தமான ஒரு வழக்குல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல வந்து குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. சோ அவரை புழல் சிறையிலேருந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வர அந்த ரன்னிங் டைம் இருக்குல்ல, அந்த நேரத்துல தகவல் அப்படிங்கிறது தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த நேரத்துல தெரிவிச்சாதான் அவங்க தரப்புல இருந்து ஒரு வழக்கறிஞரை ரெடி பண்ண முடியாது, யாரையும் ரெடி பண்ணி நீதிமன்றத்துல வந்து முன்னாடி வந்து அங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிக்க முடியாம பண்ணலாம். இது போக அவங்களுடைய பாயிண்டை எடுத்து வைக்க முடியாம போகும்ல. சோ அதுக்காக அந்த நேரத்துல காவல்துறை தரப்புல இருந்து திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. பட் இந்த விஷயம் அவங்க மனைவிக்கு சொன்னதுக்கு அப்புறம் ஏர்போர்ட் மூர்த்தி கூடயே இருக்கக்கூடிய பாஸ்கர் அப்படிங்கிற நபருக்கு தெரிவிக்கப்பட்டு உடனடியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் வந்து இந்த வழக்குல எந்த அளவுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்காக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. சோ அப்படி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் வழக்கறிஞர் வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல இருந்திருக்காங்க. அவங்களுக்கு உடனடியா தகவல் கொடுக்கப்பட்டு இதை மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தியை அங்க கூப்பிட்டுட்டு வராங்க. சோ என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு செய்தியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் ஒரு படையே வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் டீட்டெயில் எல்லாம் கேட்டிருக்காங்க, என்ன வழக்கு என்ன அப்படிங்கறதெல்லாம் கேட்டிருக்காங்க. சோ இந்த ராயப்பேட்டையில நடந்த அந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனை தான் அப்படிங்கிற வழக்கு இவங்களுக்கு முழுசா தெரிய வந்திருக்கு. பட் என்ன அப்படின்னா, இதுல இந்த வழக்குல ரிமாண்ட் பண்ணுவாங்களா நீதிபதி அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது எல்லா வழக்கறிஞர்களுக்குமே இருந்திருக்கு. ஏன்னா அந்த வழக்குல பெருசா அந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் அந்த வழக்குக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல அந்த வழக்குல வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கா அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தியை டிஜிபி ஆபீஸ் முன்னாடி தாக்குனாங்கல்ல, திலீபன் நினைக்கிறேன், அந்த நபர் தான் வந்து இந்த வழக்குல வந்து இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பெருசா சொல்லிட்டு இருந்தால் அவரு மேலேயாவது அதுக்காக அந்த வன்மத்துலதான் ஏர்போர்ட் மூர்த்தி என்ன தாக்குனார் அப்படின்னு அந்த நபர் சொன்னாரு. சரி, அவருடைய பேராவது அந்த ராயப்பேட்டை நில அபகரிப்பு அந்த வழக்குல இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுல அவருடைய பேரும் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல அப்படிங்கிறப்போ இது வந்து ஒரு புட்டப் கேஸ் அப்படிங்கிறது பார்த்தாவே தெரியுது. பட் நீதிபதி என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற கேள்வி நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்களுக்கும் சரி எல்லாருக்குமே இருந்தது. பட் இந்த வழக்கை விசாரிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெண் நீதிபதிங்க. போய் விசாரிக்கிறாங்க, இத மாதிரி நாங்க இத மாதிரி இந்த வழக்குல குண்டாஸ் போட்டிருக்கோம், இந்த ராயப்பேட்டை வழக்குல எங்களுக்கு நாங்க வந்து அவரை ரிமாண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து கேட்கிறாங்க. அந்த பெண் நீதிபதி அவர்கள் வந்து படிக்கிறாங்க, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே படிக்கிறாங்க. படிச்சுட்டு இதுல ஒரு பேஸே இல்லையே, ஒரு குண்டாஸ் போடுற அளவுக்கு ஒரு வழக்கு இல்ல, அது போக இந்த வழக்குல இவர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே இல்லையே, இதை படிச்சு பார்த்தாவே ஒரு புட்டப் கேஸ் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி அவர்களே அரசை பார்த்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாத்துக்கோங்க. அரசை பார்த்து இது புட்டப் கேஸுங்க, ஏங்க இதை இங்க தூக்கிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லைங்க நாங்க இந்த வழக்குல குண்டாஸ் எல்லாம் போட்டுட்டோம், ஏதாவது பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஏதாவது சொல்லுவோம்ல, இந்த விலையெல்லாம் குறைக்கல அப்படின்னா ஏதாவது பார்த்து பண்ணுங்க, நான் கொஞ்சம் குறைங்கன்னா அப்படின்னு சொல்லுவோம்ல. சோ அதே மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து கேட்டிருக்காங்க. அதாவது அது இல்லதான், புட்டப் கேஸ் தான், ஆனா நாங்க அரசு வந்து இதை மாதிரி போட்டுட்டோம், குண்டாஸ் போட்டுட்டோம், இப்ப நீங்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அது அரசுக்கு அவமானமா போயிடும், ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அங்க நீதிபதி கிட்ட கெஞ்சிருக்காங்க. பட் அந்த பெண் பொதுவா இத மாதிரி அரசு தரப்பு கெஞ்சுறாங்க, இத மாதிரி சூழ்நிலை இருக்கு, அரசுக்கே அவமானமா போயிடும் அப்படின்னு கெஞ்சுறாங்க அப்படின்னா நீதிபதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சரி போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. பட் இந்த பெண் நீதிபதி இல்ல அப்படிலாம் பண்ண முடியாது, இந்த கேஸ்ல அவளுடைய அந்த அளவுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுவே வந்து திரும்ப கொடுத்துட்டாங்க. சோ இது இப்போ திமுக தரப்புக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் ஒரு பெரிய அவமானங்க. குண்டாஸ் 2 நாளைக்கு முன்னாடியே போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஏதாவது ஒரு வழக்கு ஏர்போர்ட் மூர்த்தி மேல ஸ்ட்ராங்கா இருக்கா, அந்த வழக்கை வச்சு ரிமாண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை 2 நாளைக்குள்ள ஜோடிச்சு என்னென்ன கதைகள்லாம் சேர்க்க முடியுமோ கதைக்கு சலங்கெல்லாம் கட்டி விட்டு இங்க கூப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா நீதிபதி அவர்கள் படிச்சு பார்த்துட்டு இது உப்பு சப்பு இல்லாது அப்படின்னு தூக்கி போட்டாங்க. சோ நேத்தி அவங்க மூஞ்சி அப்படியே சோகம் ஆயிடுச்சு. விசிகா தரப்புல இருந்து அரசு தரப்புல இருந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய அவமானம்ல. அரசு குண்டாஸ் போடுது, ஆனா அந்த வழக்கு ஒண்ணும் கிடையாத வழக்கு அப்படின்னு நீதிபதி சொல்றாங்க அப்படின்னா அரசுக்கும் இந்த காவல்துறைக்கும் எவ்வளவு அசிங்கமா இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இப்ப இந்நேரம் ஒரு பெரிய டீம், சிந்தனை டீமை வச்சு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இன்னும் வேற ஏதாவது வழக்கு இருக்கா ஏர்போர்ட் மூர்த்தி மேல? இப்ப குண்டாஸ்ல இருக்காங்க, பட் என்ன வழக்குல குண்டாஸ்ல இருக்காங்க அப்படின்னு இன்னும் ஏர்போர்ட் மூர்த்திக்கு முழுசா தெரியாது, இன்னும் காவல்துறைக்கும் தெரியாது. பட் ஏர்போர்ட் மூர்த்தி மேல கடந்த காலங்கள்ல ஏதாவது ஒரு வழக்கு இருக்கா, அதுல வந்து ஏதாவது சொல்லி குண்டாஸ் போடலாமா அப்படின்னு இப்ப திமுகவுடைய அந்த திங்க் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த டேங்க் வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கோம். ஒருவேளை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல திருமாவளவன் கூட பயணிச்சார்ல, அப்ப ஏதாவது வழக்கு இருந்து அந்த வழக்கை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இதுல திருமாவளவனுக்கும் லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டாதான் இவங்கெல்லாம் அடங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பழைய கடந்த காலங்கள்ல இருக்கக்கூடிய வழக்குகளை தேடக்கூடிய வேலை அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது போக இன்னொரு விஷயம் என்ன மீடியாவில பேசப்பட்டது அப்படின்னா, திங்கட்கிழமை அன்னைக்கு இங்க இந்த டிஜிபி அலுவலகம் முன்னாடி அந்த தாக்குதல் நடந்த அந்த சம்பவம் இருக்குல்ல, சோ அந்த சம்பவத்தை அந்த வழக்குல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பிணை வந்து நீதிமன்றம் நிராகரிச்சுட்டாங்க. உடனே எல்லா மீடியாக்களும் என்ன பேசுனாங்க அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்திக்கு பிணை கொடுக்கப்படவில்லை, பாத்தீங்களா அவர் மேல தப்பு இருக்கு, அதனாலதான் நீதிமன்றம் கொடுக்கல அப்படின்லாம் சொல்லி அது வந்து ஒரு பெரிய விஷயமா. அந்த கேஸ் எங்க நடந்தது அப்படின்னா செஷன்ஸ் கோர்ட்ல நடந்தது. பட் இப்போ இங்க நடக்கிறது, நேத்தி நடந்தது சைதாப்பேட்டை கோர்ட்ல நடந்தது. ஏன்னா வழக்கு பதிவு செஞ்சது அப்படிங்கிறது ராயப்பேட்டை வழக்கு சம்பந்தமா அப்படிங்கிறதுனால இங்க நடந்தது. பிணை கேட்கறது அப்படிங்கிறது செஷன்ஸ் கோர்ட்ல நடந்தது. ஸோ அப்போ அதை வந்து பிணைய திங்கட்கிழமை அன்னைக்கு நிராகரிச்சுட்டாங்க. உடனே மீடியாக்கள் எல்லாம் பிணையே கிடைக்கல பாத்தீங்களா அப்படின்னு சொன்னாங்க. பட் அதோட உண்மை என்னன்னு பாக்குறப்போ இவங்க தான் ஞாயிற்றுக்கிழமை குண்டாஸ் போட்டாங்கல்ல, குண்டாஸ் போட்டதுக்கு அப்புறம் அடுத்த நாள் நீதிமன்றத்துல போயிட்டு நம்ம ஒரு வழக்கு சம்பந்தமா பிணை கேட்கிறோம் அப்படின்னா நீதிபதிகள் பொதுவாவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்லயும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க, எதுக்கு நீங்க பிணை கேட்டு வரீங்க, அதான் குண்டாஸ் போட்டிருக்காங்கல்ல, சோ நான் இப்ப இந்த வழக்குல பிணை கொடுத்தாலும் குண்டாஸ் போட்டிருக்கிறதுனால அந்த வழக்குல அவங்க உள்ளதானே இருக்க போறாங்க, சோ அதனால இந்த மனுவே நான் பிணை கொடுக்கலன்னு சொல்ல, இந்த மனுவே நான் ரிஜெக்ட் பண்றேன், ஒருவேளை குண்டாஸ் உடைக்கப்பட்டது அப்படின்னா நீங்க திரும்ப அந்த மனுவை எடுத்துட்டு வாங்க, நான் கன்சிடர் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் திங்கட்கிழமை சொல்லியிருக்காங்க. பட் அதை அதுக்குள்ள இந்த ஊடகங்கள், திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியோட பிணை மனுவே நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் அது கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய பெரிய டாஸ்க் அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தி தரப்பு மூர்த்தி அவர்களுடைய தரப்புக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இருக்கக்கூடிய பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னா, எந்த வழக்குல இந்த காவல்துறை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி மேல குண்டாஸ் போட்டிருக்காங்கல்ல, அதுக்கான வழக்கை எந்த வழக்கா ஜோடிக்க போறாங்க அப்படிங்கிறதா இருக்கக்கூடிய அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து உடைச்சு எப்படி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறதா இப்போ இருக்கக்கூடிய பெரிய டாஸ்க்கு. பட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. வழக்கே இல்லாம 4 நாளா குண்டாஸ்ல இருந்துட்டு இருக்காங்க ஏர்போர்ட் மூர்த்தி சிறையில அப்படிங்கிறதா இது வரைக்கும் நடந்திருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான உண்மை. என்ன பண்றாங்க, என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா அந்த வழக்கையும் இத மாதிரி ஒரு நீதிபதி, நான் சொல்றது நான் சரியான வழக்கா இருந்தாதான் ரிமாண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அரசுக்காக நான் இணங்கிலாம் போக மாட்டேன், அரசு அசிங்கப்படுதுன்னு நான் என்னுடைய இடத்துல இருந்தெல்லாம் மாற மாட்டேன் அப்படின்னு அப்படி நிக்கக்கூடிய ஒரு நீதிபதி அந்த வழக்கையும் விசாரிச்சாங்க அப்படின்னா அதுலயும் இந்த அரசும் இந்த தரப்பும் வந்து அசிங்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பட் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்க நம்ம எந்த ஒரு தப்புமே செய்யலைன்னா கூட, எந்த ஒரு குற்ற சம்பவங்கள்லயும் ஈடுபடல, எதுவுமே பண்ணலன்னா கூட இந்த அரசு நினைச்சது அப்படின்னா அது அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நம்ம அரசுக்கு எதிராக நம்மளுடைய குரல் இருக்கு, அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடியதா நம்ம குரல் இருக்கு அப்படின்னா இந்த அரசு என்ன வேணாலும் செய்யும். குண்டாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வழக்கையே போடும், வழக்கையே தேடும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இதை பாக்குறப்போ அதிகாரத்தின் உச்சம்னு சொல்றதை விட அதிகார திமிர்ல இந்த அரசு ஆடிட்டு இருக்கு. சோ திருமா அந்த அதிகார கூட இருக்கிறதுனால நாம தான் அப்படின்னு இங்க நினைச்சிட்டு இருக்காரு. பட் அதெல்லாம் தாண்டி நீதிமன்றம் அப்படிங்கிறது இருக்கு. சோ கூடிய சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு இந்த குண்டாஸ் அப்படிங்கிறது உடைக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இதுக்கு வந்து ஒரு 10 நாள் கால அவகாசம் அப்படிங்கிறது இருக்கும். குண்டாஸ் போட்டிருக்காங்கல்ல, அது சம்பந்தமான தகவலை சேகரிக்கிறது, என்ன நடந்திருக்கு, போறது வர்றது, இதெல்லாம் தெரிஞ்சுக்க ஒரு 10 நாள் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் அது வரைக்கும் இவங்க தரப்புல இருந்து, அரசு தரப்புல இருந்து என்ன வழக்கை எடுத்து வைக்க போறாங்கன்னு தெரியல. எந்த வழக்கை இவங்க எடுத்து வச்சாலும் அதுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் அங்க வந்து அதுக்கு வாதம் நடத்த தான் போறாங்க. அதை அந்த குண்டாசை உடைக்கிறதுக்கு என்ன முயற்சியோ எடுக்க தான் போறாங்க. பட் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்கள் எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.